வணக்கம் மக்களே, welcome back to KOViews B B Review. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சண்டே இன்றைக்கி வந்து ஒரு மூணு ப்ரோமோ வந்தது இல்லையா? அந்த மூணு ப்ரோமோவில் விஜய் சேதுபதி என்னென்ன பேசியிருக்க பேசியிருக்காரு, அதுபோல் இன்றைக்கி சண்டே எபிசோட் எப்படி போ போகலாம் அப்படிங்கிற ஒரு சும்மா ஒரு சின்ன கருத்து கணிப்புன்னு வச்சுக்கோங்களேன். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ எதை பற்றி பேசுகிறாருன்னா, ஒரு மனிதர்களுக்கு அங்கீகாரம், ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டால், ஒரு ப்ரிவிலேஜ் கொடுக்கப்பட்டால் அது அவங்களை எப்படி மாற்றுது, அவங்க வந்து அவங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை சரியான வகையில் பயன்படுத்துகிறாங்களா, இல்லை அவங்களோட பொறுப்புகளை சரியாக டெலிவர் பண்ணாங்களா அப்படிங்கிறத பேசுகிறாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது எதை பற்றி பேசுவார்னு எனக்கு தோணுதுன்னா, ஃபர்ஸ்ட்டு இவங்க ப்ரிவிலேஜ், அதாவது இந்த சூப்பர் டீலக்ஸ் கொடுத்த ப்ரிவிலேஜ் இருக்கு இல்லையா? ஸோ எனக்கு அது அது வந்து ப்ரிவிலேஜ் மட்டுமே கிடையாது. அந்த ப்ரிவிலேஜுங்கிறது அந்த வீட்டை மெயின்டைன் பண்ணணுன்ற ஒரு பொறுப்பு இருக்கு இல்லையா, அதோட சேர்த்து வர விஷயம். ஸோ அதை அவங்க சரியாக டெலிவர் பண்ணாங்களா? ஏன்னா அந்த வீடை க்ளீன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு பாத்ரூமை க்ளீன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இவங்க சார்ஜ் எடுக்க மாட்டாங்க. அதாவது ப்ரிவிலேஜ் டீம் இருக்காங்க இல்லையா, நான் சலுகைகளை மட்டும் அனுபவிச்சுக்கிறேன். அதாவது இந்த ப்ரிவிலேஜ்ன்றது வெறும் சலுகைகளோடு மட்டும் வர்றதில்லை. அதாவது நம்மளுக்கு எப்பவுமே இருக்கும்ல, நம்மளுக்குன்னு நம்மளுக்கு ஒரு உரிமையை நம்ம எக்ஸசைஸ் பண்ணோம்னா நம்ம அதுக்கான கடமைகளை செஞ்சாகணும் இல்லையா? அது போல் இவங்க இந்த சலுகைகளை பெறணும்னா அவங்களோட பொறுப்புகளை டெலிவர் பண்ணணும். ஓகேவா? வீடை பார்த்துக்கிறதா இருக்கட்டும், பாத்ரூமை க்ளீன் பண்ணதா இருக்கட்டும், அதை சரியாக க்ளீன் பண்ணுறாங்களா? இந்த ப்ரிவிலேஜ் வச்சு இவங்க நிறைய ப்ளே பண்ணியிருக்கலாங்க. இந்த ரூல்ஸ் போடுறது, இந்தந்த டைமில் பெருக்கணும், இது இதில் இது பண்ணணும், அது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கலாம். ஏன்னா போன சீசன் ஸ்டார்டிங்லேயே அதை க்ளீனாக பண்ணுறதுக்கு வந்து இந்த முத் முத்துக்குமரன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரவீந்திரன் ஃபஸ்ட்டு ஒரு சார்ட் பண்ணி கொடுத்துட்டாரு. அதை முத்துக்குமரன் அழகாக கொண்டு போயிட்டார். அதே மாதிரி அந்த டீம்ல இருந்தும் அந்த பாயிண்ட்ஸ் அடித்து பேசி இதை ரூல்ஸ் இதுதான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறதுக்குலாம் இருந்தது. அவங்களுக்கு ஒரு டெம்ப்ளேட்டாக போன சீசனே இருந்திருக்கு. ஓகேவா? அதை இவங்க இன்னும் இன்னும் பெட்டராக பயன்படுத்திக்கலாம். இவங்களுக்கு கொடுத்த அந்த ப்ரிவிலேஜையும் அதன் பிறகு இவங்களுக்கு கொடுத்த சக்தியும்ன்றது என்னுடைய கருத்து. எனக்கு தெரிஞ்சு அதை பற்றி தான் கேட்பாருன்னு நினைக்கிறேன். அதுபோல் அந்த தண்ணி டாஸ்க், தண்ணி கமருதீன் ஏன் சரியாக பண்ணல அப்படிங்கிற மாதிரியும், அதன் பிறகு பொறுப்புகள் சரியாக பண்ணலன்றது பார்வதியோட பார்வதி மீது லைட்டாக அடி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அவங்களுக்கு கொடுத்த பொறுப்பான அந்த டீலக்ஸ் ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கு பண்ணல அப்படிங்கிறது. ஆனால் இது வந்து ஒரு டபுள் எட்ஜ் ஸ்வாட். ஏன்னா உங்களுக்கு பொறுப்பு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? உங்களுக்கு ஒரு சலுகை தான் கொடுக்கப்பட்டிருக்கே தவிர்த்து நம்ம இவங்களை பிளான் பண்ணி ட்ரிகர் பண்ணுவோம், நம்ம திவாகரை ட்ரிகர் பண்ணுவோம், இவங்க ரெண்டு பேரும் ஈஸியாக ட்ரிகர் ஆகிடுவாங்க. புரியுதா? அப்போது அவங்க இன் இன்டென்ஷனை கொஸ்டின் பண்ணுவாங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இது கேம் ஷோ, இது ஜாலியாக போகும் அப்படி இருந்தாலும் அப்போது ஹோஸ்ட்டும் தானே விளையாடுவார். இப்போ நீங்கள் வந்து இதை நான் என்டர்டெயின் பண்ணுறதுக்கு தான் பண்ணேன், அப்போ தான் இன்ட்ரெஸ்டிங்காக போவோம் தான் பண்ணேன், என்ன தான் சுபிக்ஷாவும் ரம்யாஜாவும் சொன்னாலும் இல்லை அரோராவும் சொன்னாலும் உங்களுக்கு கொடுத்தது பொறுப்பு, உங்களுக்கு சலுகை, உங்களுக்கு இன்னொருத்தரை ட்ரிகர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உரிமை தரல, இன்னொருத்தவங்க நீங்கள் மரியாதை குறைவாக நடத்துறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கல, ஓகேவா? உங்களுக்கு சலுகை இருக்குது, நீங்கள் வா வந்து பண்ணு, என்ன கண்ணு தெரியலையா, முதுகு வலிக்குதா அப்படிங்கிறத சொல்கிறதுக்கோ மேற்பார்வை பாருங்கள், நீங்கள் கூட இருந்து இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்கிறது பிரச்சனை இல்லை. ஆனால் பெஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தவறாக போய் முடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த அதிகாரத்தை எப்படி பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி விஜய் சேதுபதி நம்ம பேசின அளவுக்கு பேசினா நல்லா இருக்கும்னு தோணுது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நேற்று பேசின விஷயங்கள்லையுமே எனக்கு பெரிய அளவில் திருப்திகரமாக இல்லை. அந்த வெட்டிடுவேன்னு சொல்கிற விஷயமா இருக்கட்டும், பைத்தியம் மென்டல்னு சொன்னதாக இருக்கட்டும், அதெல்லாம் எனக்கு ரொம்ப பெரிய உடன்பாடு இல்லை. அதன் பிறகு ரெண்டாவது டாஸ்க் வந்து ரெண்டாவது ப்ரோமோ வராங்க. ரெண்டாவது ப்ரோமோவில் வந்த டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா, இவங்க பண்ண விஷயங்களில் இவங்களுக்கெல்லாம் ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்கும், இவங்களுக்கெல்லாம் ஃபாலோவர்ஸ் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஹேட்டர்ஸ் அதிகமாக இருக்கும், ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்கும், ஹேட்டர்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அப்படி கேட்கும்பொழுது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இனிஷியலாக ரெண்டு மூணு பேர் திவாகருக்கு வந்து ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருப்பாங்க, ஹேட்டர்ஸ் யாருக்கு அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்கன்னா பார்வதிக்கு, விஜய் பாருக்கு அதிகமாக இருக்கும். எஃப்ஜே என்ன சொல்கிறாருன்னா, திவாகர் அவங்க இப்போ யார் கூட செட்டு சேர்றாரோ அவங்க கூட செட்டு சேரலன்னா அவருக்கு நிறைய இன்னும் நிறைய ஃபாலோவர்ஸ் வருவாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதை எஃப்ஜேவும் செஞ்சால் நல்லா இருக்கும்னு தோணுது. அவரும் எல்லார் பின்னாடியும் போய் மறைஞ்சிருக்காரு. வெறும் நான் எதனாச்சும் வரும்போது நான் ஹீரோயிக்காக பண்ணுறேன். சி நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களோட பர்சனல் அஜெண்டாவுக்கு ஒர்க் பண்ணுங்க, ஓகே, that is good. நீங்கள் எதுக்கு வந்தீங்களோ அதை பண்ணுறீங்க, நல்ல விஷயம். ஆனால் இந்த ஷோவை உங்களுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் பார்க்குற மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள என்டர்டெயின் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெறும் நாலு பாட்டு பாட்டு அதை என்டர்டெயின்மெண்ட்டாக அதை என்கேஜிங்காக வச்சுக்கணும். அவங்களுக்கு இன்டெலெக்சுவல் அவுட்புட்டாக நீங்கள் என்ன தரீங்க, நீங்கள் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேல்யூவாக என்ன தரீங்க, இதை மாதிரி விஷயங்கள் எல்லாமே கன்சிடர் பண்ணணும், ஓகேவா? எனக்கு அதுதான் பிரச்சனை. ஸோ இவங்க எல்லாருமே ஈஸி டார்கெட்டுங்க. திவாகருக்கு அதிகமாகிடும், இவங்களுக்கு கம்மியாயிடும் அப்படின்றது ரொம்ப வெரி ஆப்வியஸ் இல்லையா? இதை சொல்லுவாங்கன்றது வெரி ஆப்வியஸ். ஏன்னா அங்கே உள்ள இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும், கம்ருதீன், எஃப்ஜே எல்லாரும் திவாகரை ட்ரீட் பண்ண விதத்தில் திவாகருக்கு ஈஸியாக சப்போர்ட் அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இதில் வந்து பெரிய அளவுக்கு இதில் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. அப்புறம் தேர்ட் ப்ரோமோ, இந்த தேர்ட் ப்ரோமோவே சான்று. சி விஜய் சேதுபதி தம் தன்னை என்னவாவோ ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாரு, ஆனால் அது அவரால் பண்ண முடியல. ஏன்னா சொல்கிறாரு, இந்த எலிமினேஷன் இருக்கா, யார் நினைக்கிறீங்க, யார் போவாங்கன்னு நினைக்கிறப்ப ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பேர் சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து கலைன்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் பிரவீன்காந்தி சொல்கிறாரு, ஒருத்தர் வந்து வியன்னா சொல்கிறாங்க, ஒருத்தர் வந்து அப்சரா சொல்கிறாங்க. Let's keep that aside, ஓகேவா? எனக்கு உண்மையிலே யார் எலிமினேட் ஆனாங்கன்னு தெரியாது. நான் ஒன்றும் ட்விட்டர் பக்கம் போகல, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். சி என்னோடய வேலை இங்கே அனலைஸ் பண்ணுறது தான். இங்கே யார் போயிட்டாங்க அதை கெஸ் பண்ணி சொல்கிறது, இல்லை ட்ராக்கர்ஸ் இருக்காங்கன்னா அவங்கள பார்த்து சொல்கிறது என் வேலை கிடையாது, அது என்னோட விருப்பமும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு அது என்டர்டெயின்மெண்ட், அந்த ஷோவை பார்க்குறதுக்கான வேல்யூவே குறைச்சிடும்னு நான் நம்புகிறேன், ஓகேவா? நான் இதுக்கு முன்னாடி நான் பா பார்த்துருக்கேன். பட் ஆனால் இப்போ ஒரு யூடியூபராக எனக்கு ஒரு பதினெட்டு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த வீடியோவை பார்க்கும்பொழுது, இந்த வீடியோவை பார்த்துட்டு போகும்பொழுது, அந்த ஷோவை பார்க்கும்பொழுது பெரிய அளவில் ஏமாற்றம் வரக்கூடாதுன்னு என்னுடைய தார்மீக கடமையாக நான் எடுத்துக்கிறேன். ஸோ அதனால் அவர் கேட்கும்பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒன்றும் இதை பில்டப்லாம் அந்த அந்த எலிமினேஷன் காட்டுக்கணும், அதை எடுக்கும்போது நான் ஒன்றும் பில்டப்லாம் பண்ணலை, ஆனால் இதை எடுத்தால் முடிஞ்சிரும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பில்டப் பண்ணுங்கிறது ஒரு சென்டென்ஸ் ஓகே, இது எடுத்தால் முடிஞ்சிரும்னு சொல்கிறது, அதனால தான் நான் இதை பண்ணுறேன், அதுதானே பில்டப்பு. புரியுதா? அவர் தான் ஒன்றா இல்லாத ஒன்றா ட்ரை பண்ணுறாரு, ட்ரை பண்ணலாம். ஆனால் அந்த அட்வைஸ் அவர் மற்றவங்களுக்கு சொல்கிறாரு, ஏன் நீங்கள் இல்லைன்ற ஒரு விஷயத்த நீங்கள் ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது மற்றவங்க அவர் மீது கொஸ்டின் வைப்பாங்க இல்லையா, அந்த கொஸ்டின் தான் நானும் வைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி பெரிய அளவில் ரோஸ்டிங் செஷன்லாம் இருக்காதுன்னு தோணுது. அப்படியே இருந்தாலும் அது ரோஸ்டா வேஸ்டா அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். ஏன்னா நேற்று நடந்த ரோஸ்டெல்லாம் எதுக்கு நடந்ததுன்னே ஒன்றும் புரியல. ஏன்னா ஆதிரைக்கு எனக்கு உண்மையிலேயே எனக்கு வந்து ஆதிரைக்கு நடந்ததெல்லாம் என்ன என்னையை பொறுத்த வரைக்கும் அநியாயம் தான். இப்போ பிர பிரவீன்காந்தி உட்கார்றப்ப பார்வதி காலை போடுறதும் காலை போடாததும் காலை ஆட்டுறதும் இறக்குறதும் பார்வதியோட விஷயம்னு எப்படி வந்து விஜய் சேதுபதிக்கு சப்போர்ட் பண்ணாரோ அது போல் ஆதிரை அவங்களோட பேரை உட்காந்து சொல்கிறதும் நின்றுக்கிட்டு சொல்கிறதும் அது அவங்களோட இஷ்டம். அதை கொஸ்டின் பண்ணுறதுக்கோ இல்லை அதை அதை வந்து தப்புன்னு சொல்கிறதுக்கோ விஜய் சேதுபதியாக இருக்கட்டும் இல்லை வேறு யாருக்கா இருக்கட்டும் எந்த உரிமையும் கிடையாது. Until and unless there is a protocol, there is a rule, there is a agreement signed. என்னன்ட்டு விஜய் சேதுபதி கேட்கும்போது உங்கள் பேரை நீங்கள் எழுந்து சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிற வரைக்கும் that is her choice, she made her choice. அதுக்காக அவங்கள ரோஸ்ட் பண்ணுறதும் அவங்கள கேள்வி கேட்குறதும் அவங்கள அழ வைக்கிறதும் தவறு. இது என்னுடைய கருத்து. மேலும் இது போல பல கருத்துக்களையும் இன்னும் டீப்பான அனாலிசிஸ். சரி, நம்ம எல்லாரும் நம்ம நம்ம வந்து ஒரு ஆட்டம் இந்த மாதிரி எல்லாரும் பின்னாடி போயிடக்கூடாது இல்லையா? அதுக்கு நான் கலெக்டிவ் இன்டெலிஜென்ஸ் தப்புன்னு சொல்லல. ஆனால் நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் சின்ன சின்னதாக அனலைஸ் பண்ணி இது சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட் என்ன, இது சோஷியலாஜிக்கல் ஆஸ்பெக்ட் என்ன, கரெக்டாக. ஏன்னா நம்ம இந்த ஷோ, நான் இந்த ஷோ அப்படி தான் பார்க்குறேன். ஏன்னா இந்த ஷோ என்ன பல வகையில் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கு எனக்கு. ஏன்னா சின்ன வயசுலேருந்து நம்ம ரொம்ப ஒரு செக்லூடடான ஒரு கன்சர்வேட்டிவ் கல்ச்சரில் வளர்ந்த பையன், ஓகேவா? அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு, இந்த சின்ன சின்ன ட்ரெஸ்ஸோ இல்லை மைக்ரோ அந்த ஆடை குறைவான ஆடைகள் லென்த்தில் இருக்க ஆடைகளை போடும்போது எனக்கு அதெல்லாம் ரொம்ப புதுசாக இருந்தது, ஓகேவா? இல்லை அதெல்லாம் நார்மல் தான், அது அவங்க இஷ்டம், அது அவங்க சாய்ஸ். ஒருத்தவங்க கால் மேலே கால் போட்டு உட்காந்தா அது மரியாதைக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை எனக்கு. அதே மாதிரி பல விஷயங்களை பிக் பாஸும் கற்றுக் கொடுத்துருக்கு, நீயா நானாவும் கற்றுக் கொடுத்துருக்கு, ஓகேவா? அதனால் நான் இந்த ஷோவை, எனக்கு அந்த ஷோ என்னவா இருந்ததுன்றதை வச்சு தான் நான் இந்த இந்த ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு சில பேர் சொல்லலாம், இது என்னடா வெறும் கேம் ஷோ தானடா, இதுக்கும் அதுக்கும் என்னடா சம்மந்தம்னு கேட்கலாம். கிடையவே கிடையாது. இங்கே சொல்லப்படுற கருத்துக்கள் அனைத்தும் கோடிக்கணக்கான மக்களை போய் சேருது. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல டிவியில் அதை பரப்பு இந்த இந்த இடத்துல டிவியில் வந்து அதை ஒளிபரப்புறாங்கன்னா அந்த ஒளிபரப்பாளர்கள் வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதுபோல் அங்கே அதை அந்த கருத்துக்கள் எடுத்து வைக்கிறதும் இன்னொரு ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நேற்று போட்ட வீடியோவுக்கு ஒரு பன்னெண்டு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு பார்த்தேன், அது வரலை. ஸோ அடுத்த டார்கெட் நம்மளுக்கு வந்து இருபத்தஞ்சி, நான் இன்னும் குறைச்சிக்கிட்டேன். ஸோ என்னோடய சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வந்து இருபத்தஞ்சா மாறணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு வேண்டுகோள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து இல்லை உங்கள் இதை போல் அனாலிசிஸ்க்கு இன்னும் வேறு யாராவது இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம பில்ட் பண்ணுற கம்யூனிட்டி உங்களோட கருத்துக்களை, நல்ல கருத்துக்களை எடுத்து வச்சு, ஏன்னா அதுலேருந்து நானும் கற்றுக்கலாம், அந்த கருத்துக்கான வர ரிப்ளைஸை வச்சு நீங்களும் கருத்து கற்றுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அது கன்ஸ்ட்ரக்டிவாக இருந்தாலும் சரி, கெட்ட வார்த்தைகள் இருந்தாலும் சரி, சி எல்லாமே ஒரு மனிதனோட ரிஃப்ளெக்ஷன் தானே. ஒரு வெறும் நல்ல வார்த்தைகள் மட்டும் இல்லை இல்லை இல்லையா? ஆனால் அந்த கெட்ட வார்த்தைகள் மற்றவங்களை மற்றவர்களை எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு கமெண்ட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவிலிருந்து அடு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நான் அருண்குமார். பாய்.